ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோலேயே நம்ம வந்து சொல்லியிருந்தோம் சித்த மருத்துவத்தை பற்றி. அது கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்மளோட வாழ்க்கையில் வந்து இனிப்புங்கிறது வந்து ஒன்று தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த இனிப்பை வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்து தெரியுமா? இப்போ இனிப்பு சாப்பிட்டா வந்து பெல்லி ஃபேட்டை நல்லா குண்டாயிடுவாங்க, சுகர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது ஆனால் வந்து உண்மை தான், அதில் வந்து மாற்று கருத்து வந்து எதுவுமே கிடையாது. அந்த சுகரை வந்து நம்ம எந்த லெவலுக்கு வந்து எடுத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரமுறையும் வந்து அதில் வந்து இருந்துகிட்டு இருக்குது. இந்த அதிகமாக வந்து எல்லாத்துக்கும் விருப்பப்பட்டது ஸ்வீட்ஸு. அதுலேயும் வந்து குறிப்பிட்டு சொல்லப்போனால் வந்து இந்த லட்டு ஐட்டம் வந்து பிடிக்காத ஆளுங்களே வந்து இருக்க முடியாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிடித்த ஒரு ஸ்வீட்ஸ்னால் வந்து அது வந்து லட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த லட்டு வந்து நம்ம சாப்பிட்டோம்னா அந்த லட்டில் வந்து எந்த அளவுக்கு வந்து சுகர் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கு, அதனால் வந்து ஏதாச்சும் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாதுங்க. ஃபுட்டு வந்து நம்ம எடுத்துக்கிறோம்னா அதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குதா, நம்மளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான லைஃப் வந்து கிடைக்குதா, அதனால் நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஹெல்த் கிடைக்குமா, அதனால் அதுலேருந்து வந்து நம்மளுக்கு வந்து ப்ரோட்டீன் கிடைக்குதா, சத்தான இது வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை தான் வந்து மெயினாக வந்து நம்ம நோட் பண்ணணுமே தவிர நம்மளுக்கு வந்து அது வந்து டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டை நம்ம வந்து எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட ஆயுட்காலம் வந்து நம்மளுக்கு வந்து குறையத்தான் செய்யும். அதில் வந்து மாற்று கருத்தே வந்து கிடையாது. நீங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு வந்து ஆரோக்கியமாக வந்து நீண்ட நாட்களுக்கு வாழணுமா, அப்போ வந்து இந்த பலதானிய வகை ஐட்டமாக இருக்கட்டும், இப்போ வந்து கம்பு, கேவர், பச்சை பயிராக இருக்கட்டும், வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, இதெல்லாம் வந்து பலதானிய வகைகள் நம்ம ஸ்டோர்ஸில் வந்து பலதானியங்களை வச்சு அவங்க வந்து லட்டு வந்து ஹோம் மேடாக வந்து தயாரித்து கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அதை நீங்கள் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தான ஃபுட் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஸ்வீட்ஸ் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுதா, நீங்கள் ஏன் வந்து அப்படி பாருங்கள், ஒரு சேஞ்சஸ்க்கு வந்து நீங்கள் இது மாதிரியே நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹெல்த்தான ஃபுட்டு கிடைச்ச மாதிரியே இருக்கும், தானிய வகைகளை வந்து நீங்கள் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். உங்களுக்கு இந்த இதில் வந்து நிறையா ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிகமாக வந்து இருக்குது. பலதானிய லட்டில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சிஸ்டர் வந்து இந்த வீடியோவில் வந்து விலாவரியாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதையும் வந்து கேட்டுங்க.
அன்பான உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலதானிய லட்டு. நம்ம நார்மல் லட்டு இருக்குது பார்த்தீங்களா, ரவா லட்டு, இன்னும் நிறையா லட்டுலாம் செய்கிறாங்க. ஆனால் அதனால நமக்கு எந்த யூஸுமே இல்லை. ஆனால் இந்த மாதிரி தானிய வகை லட்டு நம்ம சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இந்த லட்டு சாப்பிட்றதுனால நமக்கு என்ன யூசஸ்ஸு? இந்த லட்டு நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு ப்ரோட்டீன் கிடைக்கிது, carbohydrates, energy, fat and fibre எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடச்சிருது. இப்போ நம்ம நார்மலாக ஒரு ஒரு தானியம் வாங்கி ரெகுலராக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா எல்லோரும் ஒரு ஒரு ஒர்க்கில் இருந்துகிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி ரெடிமேடாக, அதுவும் ஹோம்மேடாக கிடைக்கிற, ரெடிமேடாக கிடைக்கிற இந்த லட்டு நம்ம சாப்பிட்றதுனால ஹெல்த் அண்ட் க்ரோத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னா, கேழ்வரகு, கம்பு, சகப்பரிசி, கருப்பு உளுந்து, பாசிப்பயிறு, உடச்ச கடல, தெனை, வேர்க்கடலை, அரிசி தவிடு எண்ணெய், ஏலக்காய், சுக்கு, இந்து உப்பு, முக்கியமாக நாட்டு சர்க்கரை, நெய், இது எல்லாம் நமக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடியதை எவ்வளோ ஆசைப்பட்டாலும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கும், அது கேடுன்னு தெரிஞ்சாலும்.
இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கிறதுனால நம் உடல் ஆரோக்கியம் பெறும்.
இயற்கையான உணவுகளை வந்து நம்மளோட லைஃப்லையும் வந்து எடுத்துக்கிட்டு நம்மளும் நீண்ட நாளுக்கு வாழணும், ஆரோக்கியமாக வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, see you, பாய் நண்பா.